பாஜகவினர் வந்து இவிஎம் மிஷின் வேண்டாம் அப்படின்னு அதான் இவிஎம் மிஷின் மூலமா வாக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து எல்லா எதிர்கட்சியினருமே எதிர்க்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் மட்டும் ஏன் இதை எதிர்க்க மாட்டேங்கிறாங்க? ஒருவேளை காங்கிரஸ் முற்றுமுழுதா அதை எதிர்த்துட்டாங்கன்னா அவங்க வந்த பிறகு அதை வச்சு குளறுபடி பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ?
அதாவது இதை கொண்டு வந்தது காங்கிரஸ். காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது வேணும்னா காங்கிரஸாக இருக்கலாம். ஆனால் அதில் சீட்டிங் பண்ணலாம், இதில் பிராடுத்தனம் பண்ணலாம், பித்ராட்டம் பண்ணுறதை கண்டுபிடிச்சிருக்கிறது யாருன்னா பிஜேபி. சரிங்களா? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வந்து இப்போ நாங்கள் ஒன்றும் பெரிய நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைக்கல. மக்கள் உண்மையில யாரை விரும்புகிறாங்க, யாருக்கு ஓட்டு போட விரும்புகிறாங்க, அது வந்து இது இங்கே பாருங்கள். இன்னைக்கு இந்தியாவில் வந்து இன்னைக்கு உலகத்திலே ஒரு பெரிய ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் இருக்கிற பெரிய உரிமை என்ன? ஓட்டு தான். அம்பேத்கர் சொல்லுவார், ஒரு ஓட்டு ஒரு மதிப்புன்றாரு. இப்போ அதானி இருக்கிறாப்புல, நான் இருக்கிறேன், நீங்கள் இருக்கிறீங்க, நம்ம எல்லாருமே சமம் அப்படின்ற எதை தீர்மானிக்குதுன்னா ஓட்டு தான். அம்பேத்கர் சொன்ன முக்கியமான தத்துவத்தில் இது முக்கியமான தத்துவம். இந்த இந்தியாவுடைய ஜனநாயக நாட்டில் ஓட்டுக்கு ஒரே மதிப்பு தான் வழங்கப்படுகிறது.